கொரோனா வைரஸ் தொற்றின் நிலையான வழிமுறைகளை பின்பற்றாத 3 கடைகளுக்கு சீல். மாவட்ட ஆட்சியர் இன்னசென்ட் திவ்யா நடவடிக்கை. நீலகிரி மாவட்டத்தில் கொரோனா தொற்று நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனால் பகல் 12 மணி வரை வணிக நிறுவனங்கள் திறக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் மாவட்ட ஆட்சியர் இன்னசென்ட் திவ்யா உதகை தினசரி மார்க்கெட்டில் மத்திய பேருந்து நிலையம் உள்ளிட்ட இடங்களை பார்வையிட்டார். அப்போது முறையான கொரோனா வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றாத 3 கடைகளுக்கு சீல் வைக்க உத்தரவிட்டார். மேலும் 5000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் சாராட்சியர் டாக்டர் மோனிகா ராணா மற்றும் வட்டாட்சியர் குப்புராஜ் ஆகியோர் கடைகளுக்கு சீல் வைத்தனர்.
நீலகிரி மாவட்டத்தில் இப்போ கொரோனாவுடைய பாதிப்பு வந்து அதிகரிச்சுட்டே வருது. நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் பெட்ஸ் எல்லாம் ஃபில் ஆகிற கெப்பாசிட்டி ரீச் ஆயிடுச்சு. அதனால பொதுமக்கள் வந்து இந்த லாக்டவுனை வந்து சீரியஸாக எடுக்காதது வந்து ரொம்ப ஒரு கவலைக்குரிய விஷயமா இருக்குது. ஏன்னா கவர்மெண்ட் இவ்வளோ சொல்கிறாங்க, எதுக்கு சொல்கிறாங்கன்றத பொதுமக்கள் வந்து புரிஞ்சுக்கிறதே இல்லை. தேவையில்லாமல் வெளியில வராங்க. இப்போ நிறைய ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. நிறைய பேர் வந்து கொரோனா பாசிட்டிவாக டெஸ்ட் ஆகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு உண்டான கெப்பாசிட்டிஸ் நம்மக்கிட்ட ரொம்ப லிமிட்டடாக இருக்குது. நீலகிரி மாவட்டத்தில் வந்து கெப்பாசிட்டிஸ் டு ஹேண்டில் பேஷண்ட்ஸ் வந்து ரொம்ப லிமிட்டட் கெப்பாசிட்டி இருக்கிறதுனால நம்ம இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட்டை வந்து ரொம்ப அதிகமாக பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. பொதுமக்களுக்கு வந்து நம்ம திருப்பி திருப்பி அறிவுரையாக என்ன சொல்றோம்னா, தேவையில்லாம தயவு செய்து வெளியில வராதீங்க. ஏன்னா இது எல்லா பக்கமும் இருக்கு, எல்லா பக்கமும் பரவுதுன்றோம். கண்டெய்ன்மெண்ட் ஏரியா மட்டும் இல்லை, வெளியிலயும் இருக்கு. யாருக்கு இருக்குதுன்றதை டெஸ்ட் பண்ணி தான் கண்டுபிடிக்க முடியும். அதனால தேவையில்லாம அவங்களுடைய லைஃபை தங்களை தாங்களே என்டேஞ்சர் பண்ணிக்க வேண்டாம். இதுதான் திருப்பி திருப்பி நாங்கள் கோரிக்கையா சொல்றோம். இன்னும் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் வந்து இந்த லாக்டவுன் டைம்லயுமே டிராஃபிக் கன்ஜஷன்லாம் இருக்குது. ஸோ இன்னைக்கு வந்து இப்போ எஸ்பி நான் எல்லாம் சேர்ந்து இப்போ ஒரு எப்படி இதை ரெகுலேட் பண்ணலான்றது, இந்த மார்க்கெட் ஏரியா குறிப்பாக இதில் வந்து vegetable shops, meat shops, provision ஷாப்ஸ்லாம் திறந்து இருக்கிறதுனால நிறைய க்ரௌட் வராங்க. அதுவும் ஒரு குறுகலான இடத்துல அத்தனை க்ரௌட் நிற்கிறதும் வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸாக இருக்குது. ஸோ இதுக்கு என்ன பண்ணலான்றதை ஆய்வு செஞ்சிட்டு இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு வந்து அந்த மீட்டிங் வச்சு அவங்கள வந்து எப்படி ஸ்ப்ரெட் அவுட் பண்ண முடியும், வேற ஏரியாஸில் மூவ் பண்ணி கூட எப்படி ஸ்ப்ரெட் அவுட் பண்ண முடியுன்றதை ஆய்வு செஞ்சுட்டு
மேடம், இந்த கடைங்க எவ்வளோ சீல் வச்சிருக்கோம், அதை கொஞ்சம் சொல்லுங்கள் மேடம்.
இது வரைக்கும் 3 கடைகளுக்கு சீல் வச்சிருக்கிறோம். ஒரு மெடிக்கல் ஷாப்பு, ஏன்னா ஒருத்தர் பாசிட்டிவாக இருந்திருக்கிறாரு, ஆனால் மற்றவங்க யாருமே டெஸ்ட் பண்ணாமல் ஷாப்பை ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாங்க. மற்ற ரெண்டும் வந்து எஸ்ஓபி வயலேஷனுக்காக சீல் பண்ணியிருக்கோம். பட் சீல் பண்ணுறது நோக்கமே கிடையாது. இது அந்தந்த ட்ரேடர்ஸ் அவங்களும் அவங்களுடைய பொறுப்பு தன்மையை புரிஞ்சுக்கணும். கடைக்கு வர்றவங்கள வந்து கொஞ்சம் ரெகுலேட் பண்ணி வாங்க சொல்லணும். பொதுமக்களும் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணணும். அதே நம்பர் ஆஃப் பஸ்ஸஸ் தான் மத்தியான நேரத்தில் மட்டும் இந்த பீக் டைமில் 12 to 1 அதிகமான கூட்டம் நேற்று இருந்ததாக சொன்னாங்க பஸ் ஸ்டாண்டில். அந்த டைமில் அதிகமான பஸ்ஸஸ் நம்ம இயக்க சொல்லுவோம்.